சுரங்கப்பாதைகள் மற்றும் தரைப்பாலங்களின் கீழ்ப்பகுதியில் தண்ணீர் தேங்கியிருந்தால் பேருந்துகளை மாற்று வழியில் இயக்க வேண்டும் என்று ஓட்டுநர்களுக்கு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அறிவுறுத்தியுள்ளது. நெல்லை வள்ளியூர் ரயில்வே தரைப்பாலத்தின் கீழ் மழை வெள்ள நீரில் அரசு பேருந்து சிக்கிக் கொண்டதை அடுத்து தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லும் தொலைதூர பேருந்துகளை காற்றாற்று ஓர சாலைகளில் இயக்கும் போது கவனத்துடன் இருக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பணிமனைகளில் மழைநீர் தேங்காத வகையில் வடிகால்கள் சரிவர இருக்கின்றனவா என சரிபார்க்க வேண்டும். பணிமனைகளில் உள்ள மழைநீர் வடிகால் அமைப்புகளில் அடைப்புகள் ஏதும் இருந்தால் உடனடியாக சரி செய்ய வேண்டும். பேருந்துகளில் தண்ணீர் ஒழுகுவது, சாய்வு இருக்கைகள் சரிவர இயங்காதது போன்ற புகார்கள் வந்தால் ஓட்டுநர், நடத்துனர்கள் உடனடியாக அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என போக்குவரத்து கழக அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. சுரங்கப்பாதைகள் மற்றும் தரைப்பாலங்களின் கீழ்ப்பகுதியில் தண்ணீர் தேங்கியிருந்தால் பேருந்துகளை மாற்று வழியில் இயக்க வேண்டும் என்று ஓட்டுநர்களுக்கு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அறிவுறுத்தியுள்ளது. நெல்லை வள்ளியூர் ரயில்வே தரைப்பாலத்தின் கீழ் மழை வெள்ள நீரில் அரசு பேருந்து சிக்கிக் கொண்டதை அடுத்து தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லும் தொலைதூர பேருந்துகளை காற்றாற்று ஓர சாலைகளில் இயக்கும் போது கவனத்துடன் இருக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பணிமனைகளில் மழைநீர் தேங்காத வகையில் வடிகால்கள் சரிவர இருக்கின்றனவா என சரிபார்க்க வேண்டும். பணிமனைகளில் உள்ள மழைநீர் வடிகால் அமைப்புகளில் அடைப்புகள் ஏதும் இருந்தால் உடனடியாக சரி செய்ய வேண்டும். பேருந்துகளில் தண்ணீர் ஒழுகுவது, சாய்வு இருக்கைகள் சரிவர இயங்காதது போன்ற புகார்கள் வந்தால் ஓட்டுநர், நடத்துனர்கள் உடனடியாக அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என போக்குவரத்து கழக அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது.